யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பகுதியில் தெல்லிப்பழை சந்தியில இருந்து நூற்றி எண்பது மீட்டர் தூரத்தில் ஆறு பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி தெல்லிப்பழை பகுதியில் எந்த இடத்துல இருக்குது, இந்த காணிக்கு உரிமையாளர் ஒரு பரப்புக்கு சொல்கிற விலை என்ன, இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டத்தில் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய விவரங்கள் போட்டு கிடக்கு. சில வீடுகள் காணிகள் நேரடியாக உரிமையாட்ட இலக்கத்தோடையே போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு காணிகள் வீடுகளை வாங்கிக் கொள்ள முடியும். ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு உள்ளுக்கு போய் அந்த வீடியோக்களையும் பாருங்கோ. இப்போ இந்த காணி பற்றிய முழுமையான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தெல்லிப்பழை பகுதியில் இந்த காணி எந்த இடத்துல அக்குரேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் தெல்லிப்பழை சந்தையிலிருந்து நூற்றி எண்பது மீட்டர் தூரம் என்று சொல்லி போட்டோம். தெல்லிப்பழை யூனியன் காலேஜுக்கு பின்பக்கம் தான் இந்த காணி இருக்குது. அதாவது தெல்லிப்பழை யூனியன் காலேஜ் கிரவுண்டுக்கு பின்பக்கம் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆறு பரப்பு காணியும் இருக்குது. இந்த ஆறு பரப்பு காணியை விட ஒரு கொஞ்சம் கூட ஆறு பரப்பு அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் சரியான அளவு திட்டம் ஆறு பரப்பும் பதினாறு குழியும் இந்த காணியில் இருக்குது. இந்த காணியை நீங்கள் மொத்தமாக வாங்குற அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும், பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் வாங்கிக்கொள்ள முடியும். அதாவது தெல்லிப்பழை கே கே எஸ் பிரதான வீதியில் இருந்த அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணி இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. முதலாவது காணிக்கு கட்டிடங்கள் இருக்குது. இந்த காணி இரண்டாவது காணி, அதாவது பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி இரண்டாவது காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு வர்ற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தார் வீதியாகத்தான் இருக்குது. அதாவது இந்த வாசல் வரைக்கும் உள்ள வீதி தார் வீதியாகத்தான் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீதியின் அகலத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பன்னெண்டு அடி பாதை, இந்த காணிக்கு வர்றதுக்கான பாதை பன்னெண்டு அடி பாதை இருக்குது. இந்த காணி பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி பிரிக்கப்பட்ட நிலையில் தகரம் அடைக்கப்பட்டிருக்கு. அதாவது கம்பித்தூண் போடப்பட்டு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. எல்லையிடப்பட்ட நிலையில் இருக்கு. இந்த காணியின் பெரும்பாலான இடங்கள் தகரத்தோடையும் சில இடங்கள் தகரம் இல்லாமலும் எல்லையிடப்பட்ட தூண் போடப்பட்ட நிலையில் இந்த காணி அளவு திட்டத்தோடு இருக்குது. இந்த காணிக்குரிய சேவியர் மேப் தேவை அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் இந்த வீடியோ முடியக்க இருக்கிற இந்த காணியை வாங்குற இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த வாட்ஸ்அப் ஊடாக இந்த நீங்கள் சேவியர் மேப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த காணி பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இருக்கிற மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு மரங்கள் இருக்குது. ஒரு பெரிய மாமரமும் அதே மாதிரி விளாத்தி மரமும் இந்த காணிக்கு இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய விலையை பார்க்கறதுக்கு முதல் இந்த காணின்ற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஆறு பரப்பு பதினாறு குழி அமைஞ்சிருக்கிற இந்த தெல்லிப்பழை பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசத்துக்கு தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரம் இந்த காணிக்குரிய கிணறு இல்லை, வெட்டு கிணறோ குழாய் கிணறோ இந்த ஆறு பரப்பு பதினாறு குழிக்கு இல்லை, கிணறு அடித்து கொள்ள வேணும். ஆனால் பிரதேசம் நல்ல தண்ணி பிரதேசம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இந்த காணிக்கு இந்த ஆறு பரப்பு பதினாறு குழி காணிக்கு ஒரு பரப்புக்கு சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்ப்போம். அடுத்ததாக இந்த காணியை யாரா தொடர்பு கொண்டு வேண்டலாம்ன்ற விஷயத்தை பார்ப்போம்.
முதல் விலையை பார்ப்போம். ஒரு பரப்பு காணி அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கிற இந்த ஒரு பரப்புக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் மொத்தமாகவோ பிரித்தோ இந்த ஆறு பரப்பு பதினாறு குழி காணியை நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த காணியை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். இப்போ இதில் இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்கு. இந்த இரண்டு இலக்கங்களூடாக தொடர்பு கொண்டு யாழ்ப்பாணம் தெல்லிப்பழை பிரதேசத்தில் இருக்கிற இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகிற நம்பரோடாக தொடர்பு கொண்டு இந்த காணியை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இதே போல் உங்களோட காணியல் வீடுகளையும் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உங்களோட காணியல் வீடுகளையும் நீங்களும் விற்பனை செய்து கொள்ளலாம். இதில் இருக்கிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இதே தளத்தில் விளம்பரப்படுத்தி உங்கள் தொலைபேசி இலக்கத்தோடு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விற்பனை செய்ய போகிறீங்க, காணியல் வீடுகளை விற்பனை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. என்னுடைய இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த காலத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்களோ அல்லது சட்டத்திறனி ஊடாகவோ அந்த காணியின் உறுதியல் தோம்புகளை வடிவர்க்க செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பணக்கொடுக்கல் வாங்கல, வங்கிகளுக்கு உணவு பணக்கொடுக்கல் வாங்கல செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் யாரிடம் ஏமாந்துடாதீங்க. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறதான் பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. உங்களுடைய பாதுகாப்புக்காக நீங்களே ஒருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனல் சம்மந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு தந்துட்டேன். இதே போல் யூடியூப் சேனலில் நிறைய காணிகள் வீடுகள் கிடக்கு, ஒருக்கா உள்ளுக்கு போய் பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னா உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு எனக்கு தாங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட முழுமையான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.